அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 21 நாளில் உங்களது வேண்டுதல்கள் நிறைவேற, உங்களது பிரார்த்தனைகள் நல்லபடியாக நிறைவேற ஓர் அற்புதமான விநாயகர் வழிபாடு இந்த ஆடியோவில் உங்களுக்காக காத்திருக்கின்றது. கேட்டு நம்பிக்கையோடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, ஒரு கதவு மூடப்பட்டால் அதைவிட சிறந்த வேறொரு வழி திறந்து இருக்கின்றது என்பதை நீங்கள் எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு கதவு மூடப்பட்டால் அதைவிட சிறந்த வழி உங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றது. எதற்கும் கலங்காதீர்கள், காத்திருங்கள், நல்லதே நடக்கும். அன்பான சொந்தங்களே, 21 நாளில் நீங்கள் நினைத்த பிரார்த்தனை நடக்க அருமையான ஒரு வழிபாடு. உங்க வீட்டின் அருகில் இருக்கும் ஏதேனும் ஒரு விநாயகர் ஆலயம் செல்ல வேண்டும். முதல் நாள் விநாயகர் ஆலயம் சென்று ஒரு தேங்காய் வாங்கிட்டு போங்க. கையில் கொஞ்சம் அருகம்புல் எடுத்துட்டு போங்க. அருகம்புல்ல சுவாமிக்கு கொடுத்து வணங்குறதுக்கு முன்பாக அந்த தேங்காயை சூறை அடித்து, அதாவது சிதறு தேங்காயை அடித்து விநாயகரை வழிபட்டு அருகம்புல்லை அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு சாற்றி, நீங்கள் அருகம்புல்லா கொடுக்கலாம் அல்லது அருகம்புல் மாலையாக கட்டி வழிபாடு செய்யலாம். அவ்வாறு வழிபாடு செஞ்சுட்டு உங்கள் பிரார்த்தனையை நினைத்து நல்லபடியாக சுவாமியை வணங்கிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த ஆலயத்தை 3 முறை வலம் வரணும். விநாயகர் பெருமானை 3 முறை வலம் வந்து வணங்கிவிட்டு ஒரு 5 நிமிடம் அந்த ஆலயத்தில் அமர்ந்திருந்து விட்டு மீண்டும் உங்களது அடுத்த கட்ட வேலைக்கு செல்லுங்க. இதை என்னைக்கு ஆரம்பிக்கிறீங்க தெரியுங்களா? ஏதாவது ஒரு சதுர்த்தி நாளில் ஆரம்பிங்க, அல்லது ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் ஆரம்பிங்க. அன்றிலிருந்து 21 நாட்களுக்கு தொடர்ந்து விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் எடுத்துட்டு போயிட்டு சாற்றி வழிபாடு பண்ணணும். முதல் நாள் மட்டும் தேங்காய் உடைத்து வழிபாடு பண்ணுங்கள். 21வது நாள் தேங்காய் உடைத்து வழிபாடு பண்ணுங்கள். இடைப்பட்ட நாட்களில் அருகம்புல் மட்டும் எடுத்துட்டு போய் விநாயகருக்கு சாற்றி, நீங்க அருகம்புல் மாலையா கட்டி கொண்டு போய் கொடுக்கலாம், அல்லது அருகம்புல்லா கூட எடுத்துட்டு போய் அப்படி அங்க இருக்கக்கூடிய பூஜாரி கையில கொடுத்துட்டீங்கன்னா அவர் விநாயகருக்கு சாற்றிடுவாங்க. 21 நாட்கள் தொடர்ந்து விநாயகருக்கு அருகம்புல் சாற்றி வழிபாடு செய்து விட்டால், பிரார்த்தனை செய்து விட்டால், முதல் நாள் நீங்க எந்த பிரார்த்தனையை செஞ்சுட்டு இந்த வழிபாடை தொடங்குறீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நடக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் வேண்டாம், உங்களுக்கு ஐயமும் வேண்டாம். இந்த 21 நாள்ல பெண்களுக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு உண்டு. அவர்கள் மாதத்தில் ஒரு 5 நாட்கள் ஆலயத்துக்கு செல்ல முடியாத சூழல் இருக்கும் பொழுது அந்த 5 நாட்கள் கழித்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிக்க வேண்டியது கிடையாது. மற்றபடி 21 நாட்கள் தொடர்ந்து. இப்போ ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரும், ஒரே கோவிலுக்கு தான் போகணுமா, வெவ்வேறு கோயில் கூட போகலாமா? நான் தாராளமாக போங்க. மொத்தத்தில் 21 நாள் அருகம்புல் எடுத்துட்டு போய் விநாயகர் பெருமான் ஆலயத்துக்கு போய் தரிசனம் பார்க்கணும். விநாயகருக்கு அந்த அருகம்புல்லை கொடுத்துட்டு, அது எந்த கோயில வேணா இருக்கலாம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கோயில் கூட போங்க. அல்லது ஏதாவது வெளியூர் போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய விநாயகர் கோயில் கூட போகலாம். மொத்தத்தில் 21 நாள் வழிபாடு. இதுக்கு எந்த உணவு கட்டுப்பாடு கிடையாது, எந்த இல்லற கட்டுப்பாடும் கிடையாது. காலையில் விநாயகர் ஆலயத்துக்கு போங்க, சுவாமியை கும்பிட்டுட்டு வாங்க, அல்லது மாலை நேரத்தில் போங்க, அது உங்கள் சௌகரியம் தான். 21 நாட்கள் தொடர்ந்து செய்யுங்கள், உங்கள் பிரார்த்தனை அப்படியே நிறைவேறும். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, மாசி மகா சிவராத்திரி நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு 1008 சிவபக்தர்களுக்கு உணவு தானம் செய்யும் சிறப்பு ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றோம். உங்கள் குடும்பம் சார்பாக ஒரு சிவபக்தனுக்கு உணவு தரும் செலவை எடுத்துக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்களால் முடிந்த பங்களிப்பை தரலாம். டிஸ்பிளேல எங்களுடைய Google Pay number, PhonePe number தரப்பட்டுள்ளது. அதே போல இந்த ஆடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கின் மற்றும் Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த சிவ அன்னதானத்திற்குண்டான காணிக்கையை செலுத்திவிட்டு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு அந்த பணம் செலுத்தின ஸ்கிரீன்ஷாட் மற்றும் உங்களது பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லுங்க. உங்க குடும்பத்துக்காக சிறப்பு பூஜை செய்து இந்த அன்னதானம் நடைபெறும். அதை போல் மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு மார்ச் 8ஆம் தேதி மாலை 5 மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். விவரங்கள் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.